நம்முடைய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே இந்த மனுகுலத்திற்காக மனுஷகுமாரனாக அவதரித்த பொழுது இந்த பூமியில் நடந்த ஒரு காரியம், மத்தேயு நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இருளில் இருக்கும் ஜனங்கள்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பாவத்தின் சிறையிருப்பில் சிக்கி கொண்டிருக்கிற மக்கள், பிசாசுடைய வஞ்சக வலையில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஓகேவா? ரெண்டாவது, மரண இருளின் திசையில் இருக்கிற ஜனங்கள். இவங்க யாரு? அந்த திசையை நோக்கி இப்பதான் ஸ்டெப் எடுத்து வச்சு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாவத்தின் பாதையை துவக்கி இருக்கிறவர்கள், அவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. எப்படி இந்த வெளிச்சம் உதித்தது ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னா, எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தாவீதின் வேரும் தாவீதின் சந்ததியும் விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் வந்த பொழுது ஏற்கனவே பாவத்தின் சிறையிருப்பில் இருந்த ஜனங்களுக்கு ஒரு விடிவு உண்டாயிற்று. ஹல்லேலூயா. தவறான திசையை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தவர்களுக்கு ஒரு விடிவு உண்டாயிற்று. சரியான திசை எது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்படி விடிவெள்ளி நட்சத்திரமோ அதே போல அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே நட்சத்திர சந்ததிதான். ஹல்லேலூயா. ஆபிரகாம் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது கர்த்தர் அவனுக்கு ரெண்டு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். உன்னுடைய சந்ததி பூமியின் தூளை போல எண்ணக்கூடாதது இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த இடத்துல நீங்க வேதத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, ஆபிரகாம் அதை விசுவாசித்தான் என்று எழுதப்பட்டிருக்காது. ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு, நீ வெளியே வந்து அண்ணாந்து பார், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் எண்ணிப்பார், இவ்விதமாக உன்னுடைய சந்ததி இருக்கும் சொன்னாரு. அவன் அதை விசுவாசித்தான் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. ஏன் நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்க்கணும், பூமியின் தூளை இப்படி பார்க்கணும்? இந்த பூமியின் தூளுக்கு என்னென்ன நடக்குது? வரும்பொழுது எவ்வளவு பூமியின் தூளை மிதிச்சுட்டு தானே வந்திருக்கிறோம். அந்த பூமியின் தூளுக்கு மனுஷங்க செய்யாத கேவலமான விஷயம் வேற ஒண்ணுமே இல்லை. அதே பூமியின் தூள் மேலதான் எல்லா அசிங்கமும் பண்ணுவாங்க.
அதே பூமியின் தூள் மேலதான் எச்சியும் துப்புவாங்க, கடப்பாரை வச்சு இடிக்கிறது, மண் கொட்டி வச்சு குத்துறது. ஆனா வானத்தின் நட்சத்திரத்துக்கு இதையெல்லாம் யாராலையாச்சும் செய்ய முடியுமா? அதனாலதான் அந்த இடத்துல ஆபிரகாம் அதை விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்காது. ஆதாம் ஏவாள் என்று இரண்டு பேரில் ஆரம்பித்த இந்த மக்கள் தொகை இன்றைக்கு எட்நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல போயிடுச்சு. எட்நூத்தி ஐம்பது கோடியை பார்த்து பரலோகம் சந்தோஷப்படுதார்னா இல்லை. அதில் நட்சத்திரத்தை போல இருக்கின்றவர்கள் யார்? இவர்களை பார்த்துதான் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. அதனால தான் ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். எப்படி ஆண்டவர் விடிவெள்ளி நட்சத்திரமாய் அநேகருடைய வாழ்க்கையில் மரண இருளில் இருக்கிற ஜனங்களை, பாவத்தின் இருளில் சிக்கியிருந்த ஜனங்களை, எல்லா ரட்சிப்பு ஆளுகை எல்லாவற்றையும் இழந்து போன மக்களை அவர் வெளிச்சமாய் உதித்து அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணினாரோ, அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு நட்சத்திரமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்தில் அப்படி ஒரு நட்சத்திரத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். எஸ்தர். எஸ்தர் புக்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த அகாஸ்வேரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களுக்கு அவன் ராஜா. இப்ப நம்முடைய ஆண்டவர் சர்வ லோகாதிபதி. முதல்ல அகாஸ்வேருக்கு இருந்த மனைவியாரு வஸ்தி. முத முதல்ல இந்த பூமியில கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் தான் இந்த பூமியில சபையாய் ஆரம்பித்தார். அவர்கள் எப்படி கீழ்ப்படியாமல் போனார்களோ அதே போல இங்க வஸ்தி என்ன பண்ணா, ராஜாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அவர்கள் எப்படி ஆளுகை, மேன்மை, மகிமை எல்லாவற்றையும் இழந்து போனார்களோ அதே போல இங்க வஸ்தி என்ன பண்றா, எல்லாவற்றையும் இழந்து போகிறாள். எஸ்தர் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இவைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேருவின் உக்கிரம் தணிந்த பொழுது அவன் வஸ்தியையும் அவன் செய்ததையும் அவளை குறித்து தீர்மானிக்கப்பட்டதையும் நினைத்தான். எப்படி இங்கு அகாஸ்வேரு நினைத்து பார்த்தானோ அதே போலத்தான் ஆதாமும் ஏவாளும் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்த பொழுது கர்த்தர் எல்லாத்தையும் சபிச்சு முடிச்சிட்டார். சர்ப்பத்தை சபிச்சார், ஆதாம் ஏவாள் சபிக்கப்பட்டார்கள், இந்த பூமி அவர்கள் நிமித்தம் சபிக்கப்பட்டது, எல்லாத்தையும் முடிச்சிட்டார். ஆனால் இன்னொரு பக்கம் அவருக்கு இந்த மனுஷர்களுடைய ரட்சிப்பை குறித்து ஒரு திட்டமும் வந்தது. ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய ராஜ்யத்தில் கோடானு கோடி தேவதூதர்கள் இருந்தார்கள். அந்த தேவதூதர் கூட்டத்தில் ஒரு கூட்டத்துடைய தலைவன் தான் இந்த லூசிபர். இவர் அவருக்கு விரோதமாக ஒரு அரசியலை செய்த பொழுது அவனையும் அவனுக்கு விட்டு கொடுத்த தூதர்களையும் அப்படியே ஒரு கூட்டமா குடிச்சு கீழே தள்ளிட்டார் கர்த்தர். ஆனா தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபமாகவும் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த மனிதர்கள் பாவம் செய்த பொழுது அவர்களை ஒரு பக்கம் சபித்த பொழுது கூட கர்த்தர் அப்படியே அவர்களை விட்டுவிடவில்லை.
அவர்களை ரட்சிப்பதற்கும் ஒரு நினைவு கொண்டார். ஹல்லேலூயா. இப்ப அகாஸ்வேரு நினைக்கிறானே, அகாஸ்வேரோட இடத்துல ஆண்டவர் இயேசுவை வைங்க. அவருக்கு மறுபடியும் ஒரு மணவாட்டி வேணுமே. என் குமாரனுக்கு ஒரு மணவாட்டி, அழகான மணவாட்டி, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மணவாட்டி, ஒரு பரிசுத்த அலங்காரம் உள்ள ஒரு மணவாட்டி என்னுடைய குமாரனுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நினைக்கிறார். இப்ப என்ன பண்றாங்க? அவங்க ஆளுகையில் இருக்கிற அத்தனை தேசங்களிலும் யாரெல்லாம் அழகா இருக்கிறாங்களோ ஒன்று கூட்டுகிறார்கள். அதுல ஒருத்தி தான் இந்த எஸ்தர். அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை தேசங்களிலும் பரமபிதா தன்னுடைய குமாரன் இயேசுவுக்கு ஏற்ற மணவாட்டிகளாய் யாரெல்லாம் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோடிக்கணக்கான பேரை அழைக்கிறார். அழைத்ததுல நாமளும் ஒருத்தரா இருக்கிறோம். இப்ப எப்படி எஸ்தர் படிப்படியாக முன்னேறி போகிறாள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இவளுடைய ஹிஸ்டரி நமக்கு தெரியும். தாயையும் தகப்பனையும் அவள் இழந்திருக்கிறாள். மொர்தெகாய் தான் அவளை தன்னுடைய சொந்த குமாரத்தி போல வளர்த்து ஆளாக்குகிறான். இப்பொழுது இவர்கள் இந்த அரண்மனையில இருக்கிறாங்க. அழைத்து வரப்பட்ட பெண்கள் அனைவரையும் ஏகாயருடைய வசத்துல ஒப்பிக்கிறாங்க. அவர்களுக்கு சில காரியங்கள் கொடுக்கப்படும். இதை வைத்து அவர்களை தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்கு மணவாட்டியாக அழைக்கப்பட்ட நமக்கும் கர்த்தர் முதலாவது கொடுக்கிற ஒரு காரியமே ஒரு ஆயத்த காலம். பரிசுத்த ஆவியினால பிறந்தவர் தான் அவர். பிறந்து அவர் வளர்ந்து யோர்தான்ல ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு ஆவின் அபிஷேகத்தை பெற்ற உடனேயே பிசாசினால் சோதிக்கப்படும்படியாக கொண்டு போகப்படுகிறார். அங்க கண்ணின் இச்சைக்கும் மாம்சத்தின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். அத்தனை சோதனைகளிலும் ஜெயிக்கிறார். ஜெயித்த பின்புதான் ஊழியம் ஆரம்பமாகிறது. அதற்கப்புறம்தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். இப்ப இவங்களுக்கு ஆயத்தத்துக்கு என்னென்ன அவன் கொடுக்கிறான் பாருங்க. அதே விஷயத்துல ஒவ்வொரு பெண்ணும் பன்னிரெண்டாவது வசனம், ஆறு மாதம் வெள்ளை போல தைலம், ஆறு மாதம் சுகந்த வர்க்கங்கள், ஸ்திரீகளுக்குள்ள மற்ற சுத்திகரிப்புகள், ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைமைப்படி பன்னிரண்டு மாதமாய் செய்யப்பட்ட தீர்ந்த பின்பு அவர்கள் அங்க ராஜா கிட்ட கொண்டு வரப்படுகிறார்கள். ஆறு மாசம் என்னது? வெள்ளை போழம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறிக்கிறது. அங்க நம்ம ஆண்டவர் இயேசு பிறந்த பொழுது கூட அந்த சாஸ்திரிகள் வந்து மூன்று காரியங்களை கொடுப்பார்கள். பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளம். அதுல வெள்ளை போளம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறிக்கிறது. முதல்ல இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எதற்கு? ஆவியானவர் எப்பொழுதுமே நம்ம சந்தோஷத்திற்கு நேரா ஒருபோதுமே நடத்த மாட்டார்.
இந்த உடம்புக்கு எது சந்தோஷம், என் மனசுக்கு எது சந்தோஷமோ அந்த சந்தோஷத்துக்கு நேராக நடத்த மாட்டார். பரம பிதாவுக்கு எது சந்தோஷமோ அந்த சந்தோஷத்துக்கு நேராக நடத்துவார். அனித்தியமான காரியங்களுக்கு அங்க முக்கியத்துவமே இருக்காது, நித்தியமான காரியங்கள். ஏன்னா இம்மைக்குரிய காரியங்கள் எல்லாமே வேதத்தில் தேவைகள், அவ்வளவுதான். ஆண்டவர் இயேசு அழகா சொன்னாரு, ஒரு ஐஸ்வர்யவான் மேஜையில் அவன் சாப்பிட்டு போட்டு கீழே விழுந்த துணிக்கைகளை சாப்பிட்டு பசியாறி கொண்டிருந்தானே, அந்த லாசரு போய் ஆபிரகாமோட மடியில உட்கார்ந்தான். அப்ப இது ஆசீர்வாதங்கள் அல்ல. அப்ப ஆவியானவர் வரும் பொழுது எது ஆசீர்வாதம், எது தேவை, இது ரெண்டுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை முதலாவது மணவாட்டிக்கு வெளிப்படுத்துவார். புரியுதுங்களா? ரெண்டாவது, அவர் வரும் பொழுது எதற்காக ஜெபிக்கணும் முதல்ல சொல்லி கொடுப்பார். நாம் வேண்டிக் கொள்ளுவது இன்னதென்று தெரியாமல் இருக்கிறபடினால் பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்முடைய பலவீனங்கள் பெரும் மூச்சுகளோடு விண்ணப்பம் செய்கிறவராயிருப்பார். மாம்ச பலவீனத்துல இருக்கும் பொழுது நாம ஜெபிக்கிற எல்லா காரியங்களுமே இம்மைக்குரிய காரியங்கள். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உங்களுடைய உணவுக்காகவும் உங்களுடைய உடைக்காகவும் நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. யோசிச்சாதானே அடுத்த ஸ்டெப் கவலைன்னு ஒன்று வரப்போகுது. ஐயோ இது கிடைக்குமோ கிடைக்காதோ. நீ எதுக்காக ஜெபிக்கணும்? உங்கள் பரம பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் சொன்னாரே, அப்படி நான் பூரண சற்குணராய் மாறுவதற்கு ஜெபிக்கணும். அதனாலதான் ஆவியானவர் பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறவராக இருக்கிறார், ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்மளுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நிலைத்து நிற்க அவர் ஜெபம் பண்ணுகிறவர் இருக்கிறார். பேதுருவை பிசாசானவன் கோதுமை சுலகினால் புடைக்கிறது போல புடைக்கிறதுக்கு அதிகாரத்தை கேட்டு பெற்றுக்கொண்டான் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப ஆண்டவர் இயேசு எதுக்காக ஜெபம் பண்றாரு? பேதுருக்கு அவனுடைய விசுவாசம் ஒளிந்து போய்விடக்கூடாது. நல்ல போராட்டத்தை போராடி முடிக்கணும், விசுவாசத்தை இறுதி வரை காத்து கொள்ளணும். அதற்காக ஆண்டவர் ஜெபம் பண்றார். எந்த இடத்துல ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்குரிய காரியங்களுக்கு அவர்கிட்ட அத்தனை பேர் வந்தாங்கல்ல, பிசாசுடைய பிடியில இருந்தவங்களெல்லாம் சுகப்படுத்தினார். ஆனா யாருக்காச்சும் ஆண்டவரே இவங்களுக்கு நல்ல அப்படி கோடி கோடியா படி அளந்து கொடுங்கன்னு யாருக்காக ஜெபம் பண்ணாரா? சோ ஆவியானவர் வரும் பொழுதுதான் இம்மைக்குரிய காரியங்களுக்கு அல்ல, நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களுக்காக நம்மை ஜெபம் பண்ண வைப்பார். என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், இதையெல்லாம் நமக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான். அடுத்தது என்னது? சுகந்த வர்க்கங்கள். நமக்குள் ஒளி உள்ள வர வர இருள் விலகி போகும். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஓடிப்போகும். சோ நீங்க பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வேதத்தை தியானிக்கும் பொழுது இன்ன இன்ன என்கிட்ட எங்க குறை இருக்குங்கிறது தெரியும்.
ஏன்னா அவர் சுமுத்திரையான நிறைக்கல் ஆண்டவர் இயேசு. அவரை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் எப்படி இருக்கிறேன்? நம்மகிட்ட ஒரு பெரிய பலவீனம் என்ன தெரியுமா? நம்ம செய்யற தப்ப அடுத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா அதை பத்தி பெருசா நினைக்கவே மாட்டோம். ஏன்னா அது என்கிட்டயும் இருக்கு. நம்ம செய்யாத தப்பு இன்னொருத்தட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படி பெருசா இமயமலை மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி காமிப்போம். ஏன்னா அது என்கிட்ட இல்லைல்ல. பரலோகம் அப்படின்லாம் பார்க்க போறது இல்லை. தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒம்பது சதவீதம் நம்ம மார்க் வாங்கினாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு இன்னும் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் நான் தேடுறதுக்கு என்னை மட்டாய் தண்டித்து மட்டாய் சிற்றித்து என்னை நடத்தி கொண்டு போகும். இந்த மாம்சத்திற்குரிய இந்த கண்ணின் இச்சைகள், பார்க்கறது மேல எல்லாமே ஆசை, ஜீவனத்தின் பெருமை, நாலு பேர் பார்க்கும் பொழுது இப்படி ஒரு ஆடம்பரமாக ஒரு படோபகரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதை குறித்து இன்றைக்கு திருச்சபை மக்கள் நம்ம நிறைய பேர் திருப்தி அடைய ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா? இதையெல்லாம் ஆவியானவர் உடைத்தெடுப்பார். பிளாட்ஃபார்ம்ல இருந்தா கூட சரி, கர்த்தருக்கு நற்கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா அப்படிங்கிறத பரலோகம் பார்க்கும். அதனால் அவர் என்ன பண்ணுவார்? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய ஆவின் கனிகள் பெருக ஆரம்பிக்கும், சுகந்த வர்க்கங்கள் அதிகமாய் கொண்டே போகும். ஹல்லேலூயா. அடுத்த ஆறு மாசம் அவங்களுக்கு என்னது பயிற்சி? அதுதான் சுகந்த வர்க்கங்கள். அடுத்தது என்னது? அவர்கள் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்புகள். ஒரு மணவாட்டியா ஆண்டவர் இயேசுக்கேற்ற ஒரு மணவாட்டியா இந்த உலகத்துல இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த விஷயத்துல எனக்கு சுத்திகரிப்பு இன்னும் தேவைப்படுகிறது, இன்னும் கர்த்தருக்கு பிரியமில்லாத என்னென்ன சுபாவங்கள், யோசனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அந்தரங்கமான பாவங்கள் என்னென்ன என்கிட்ட இருக்கு, எல்லா சுத்திகரிப்புக்கு நேராகவும் அந்த வெள்ளை போலம் நடத்தி செல்வார். எல்லா சுத்திகரிப்பும் எல்லா பரிசுத்த அலங்காரத்தினால் நம்ம முற்றிலுமாய் ஜோடிக்கப்படுபவர்களாய் மாறுவோம். இப்படியாக ஒரு வருஷ காலம் கொடுக்கப்படுகிறது. அந்த காரியத்தில் எஸ்தர் உண்மையும் உத்தமமாய் இருந்து செய்கிறாள். நாமளும் அப்படிதான். இந்த பூமியில ஆண்டவர் இயேசுவின் ரகசிய வருகைக்கு முன்னாடி மணவாட்டி ஆயத்தப்படுத்தினாதான் உண்டு. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு வருஷம், நமக்கு கர்த்தர் கிருபையாய் பல வருஷங்களை கொடுத்திருக்கிறார். கடைசி கால நேரத்தில் படிச்சுக்கலாம்னு தைரியமா இருப்பாங்க சில பிள்ளைங்க. பார்த்தீங்களா, எக்ஸாம் முன்னாடி என்னென்ன ஆட்டம் போட முடியுமோ அவ்வளோ கும்மாளம் போட்டு முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு எப்படி எக்ஸாமுக்கு ஒவ்வொரு எக்ஸாம் முன்னாடி ஒரு ரெண்டு நாள் லீவ் கொடுப்பான். அந்த ரெண்டு நாள் லீவில் நம்ம படித்து பாஸ் மார்க் வாங்கிடலாம், அப்பா அம்மாவை சமாளிச்சிடலாம் தைரியமாக இருப்பாங்க. ஆனால் ஆயத்தமாவது அப்படி இல்லை. ஏன்? எக்ஸாமுக்கு டைம் டேபிள் கொடுத்துட்டான், அதனால இந்த டேட்டில் தான் எக்ஸாம் நல்லா தெரியுது. அதனால நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். கொஞ்சம் அப்பப்போ டெஸ்ட்டுக்கு படித்தது கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்குது, கடைசியாக கொஞ்சம் நான் ரெண்டு நாளில் படித்து தேத்திக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் வருகை இந்த நாள் இந்த நேரம் யாருக்குமே தெரியாது.
ஹல்லேலூயா. அப்படிங்கிறப்போ நாம் ஆயத்தப்படுத்துவதற்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு திருச்சபை மக்களை மனமாற்றத்திற்கு காலம் தாழ்த்த வைப்பது தான் பிசாசுடைய மிக மோசமான வஞ்சக சூழ்ச்சி. இன்றைக்கு மனம் மாற வேண்டிய விஷயம் உணர்த்தப்படும் பொழுது இன்றைக்கு மனம் மாறிட்டு தான் படுக்கைக்கே போகணும். அப்படி ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் இருந்தால்தான் நம்ம அவருக்கு ஏற்ற மனவாட்டியாக ஒரு பரிபூர்ணத்தை நோக்கி முன்னேறி போக முடியும். கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபையின் காலத்திற்குள் எஸ்தர் நிறைவேற்றியது போல நாம் எல்லாருமே நிறைவேற்றி நாம் நல்ல மனவாட்டியாக ஆயத்தப்படுகிறது முக்கியம். இந்த ஆயத்தப்படுதல் இல்லைன்னா நம்ம ஒரு நட்சத்திரமா ஜொலிக்க முடியாது. இன்றைக்கு பிசாசுடைய சோதனைகளை ஜெயிக்கணும் அப்படின்னா ஆவியின் வல்லமை வேணும், ஆவியின் வழிநடத்தல் வேணும், ஆவியில விழிப்புணர்வு வேணும். ரெண்டாயிரம் வருஷமா ஆண்டவர் வரப்போறான்னு சொன்னாங்க, இன்னும் வந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து கன்னிகள் என்னதான் பண்ணாங்க? நித்திரை தான் பண்ணாங்க. எல்லாம் கர்த்தரிடத்துல அதிகாரத்தை வாங்கியாச்சு, ஆவியின் அபிஷேகத்தை வாங்கியாச்சு, வஸ்திரங்களை வாங்கியாச்சு, எல்லாமே வாங்கியாச்சு. ஆனா எல்லாருமே கடைசியில் என்ன பண்ணாங்க? நித்திரை தான் பண்ணாங்க. ஒரு எச்சரிப்பின் சத்தம் மட்டும் அங்க வரல அப்படின்னா பத்து பேரும் எங்க தான் போயிருக்கணும்? நரகத்துக்கு தான் போயிருக்கணும். ஆனா கடைசியாகவும் கர்த்தர் கிருபையாய் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை அங்க வெளிப்படுத்தினதுனாலதான் அஞ்சு பேர் உஷாரா எந்திரிச்சு, ஐயோ ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுட்டு கர்த்தருக்கு ஏற்ற நற்கனிகளை கொடுக்காம இருக்கிறோமே, தேவனுடைய ராஜ்யத்திற்காக எனக்கு என்ன அழைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அழைப்பை உணராமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, தேவனுடைய சித்தத்தை நம்ம இந்த பூமியில நிறைவேற்றாம இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் உள்ள நுழையிறாங்க. ஆயத்தப்பட்டா மட்டும்தான் மரண இருளில் இருக்கிற அநேக ஜனங்களுக்கு நாமும் ஒரு நட்சத்திரமாக மாற முடியும். பதினைந்தாவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. இப்ப ஏகாய் என்ன கொடுத்தானோ அதை மட்டும்தான் அதுல அவ திருப்தி அடைஞ்சிட்டாலே தவிர இவ எதையும் கேட்கலன்னா என்ன அர்த்தம்? மத்தவங்க நிறைய அவனுக்கு கேட்டு புடுங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். லிப்ஸ்டிக் கொடு, ஐப்ரோக்கு அதை கொடு, கன்னத்துக்கு பிளஷர் கொடு, ஐலாஷஸ்க்கு போடுறதுக்கு அதை கொடு, கைக்கு இதை கொடு, காலுக்கு அதை கொடு, இடுப்புக்கு அதை கொடு, என்ன எத்தனை கேட்டாங்களோ தெரியல. புரியுதா? அவனை போட்டு புடுங்கியிருப்பாங்களா இருக்கும். ஆனா எஸ்தரை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவன் தனக்கு கொடுத்தவையே அல்லாமல் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் என்ன பெலன் இருக்கிறதோ இதோட புறப்பட்டு போ. மோசே கிட்ட தான் சொன்னார், திக்குவாயா பயப்படாத, நான் தானே திக்குவாயே கொடுத்தேன், புறப்பட்டு போ, நான் உன் கூட இருக்கிறேன். கர்த்தர் நமக்கு கொடுத்தது போதும், இந்த கொடுத்தவற்றில் நம்மால் பிரகாசிக்க முடியும். இதெல்லாம் கொடுத்தாதான் ஊழியம் செய்ய முடியும், இதெல்லாம் கொடுத்தாதான் கர்த்தருக்காக எதையாச்சும் செய்ய முடியும். அப்படி அல்ல, எனக்கு கர்த்தர் கொடுத்ததிலிருந்து என்னால் பிரகாசித்து காட்ட முடியும். இதுதான் விசுவாசம். எஸ்தருக்கு அந்த விசுவாசம் இருந்தது. அடுத்தது பாருங்க, இருபதாவது வசனம், எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும் போது அவள் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவள் சொற்கேட்டு நடந்து வந்தாள். இது ரொம்ப முக்கியமான காரியங்க.
சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து அந்த மொர்தெகாய் எஸ்தரை வளர்த்து கொண்டு வருகிறான். அப்ப சின்ன பிள்ளைங்க எல்லாம் அந்த ஒரு வயசு வரைக்கும் என்ன பண்றாங்க, சொன்ன பேச்சை கேட்பாங்க. அதை போய் எடுத்துட்டு வந்து கொடுன்னா கொடுப்பாங்க, கொஞ்சம் கூட்டுன்னா கூட்டுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எக்ஸாம் இருக்குது, படித்து முடிச்சுட்டு டைம் இருந்தால் பார்த்துக்கிறேன், டைம் இருந்தால் உங்களுக்கு கூட்டி தரதை பற்றி யோசிக்கிறேன், பாத்திரம் கழுவி கொடுக்குறத பற்றி யோசிக்கிறேன், இப்போ நான் பிஸி அப்படின்றவாங்க. வளர வளர இல்லையா, நம்ம தண்ணி குடிச்சாகணும் கொஞ்சம் அவங்ககிட்ட ஒரு வேலை வாங்குறதுக்குள்ள. எப்படி சிறு வயதில் அவனுடைய பேச்சை கேட்டு நடந்தாலோ அதே போல அவள் வளர்ந்து இன்றைக்கு அகாஸ்வேருவுக்கு பட்டத்து ராணியாகிட்டா. இப்பொழுதும் அவனுடைய வார்த்தை கேட்கிறாள். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்முடைய ஆரம்ப காலகட்டத்தை நோக்கி பாருங்க. அதனாலதான் வெளிப்படுத்தின விசேஷத்துல கர்த்தர் சொல்றார், நீ ஆதியில இருந்த அன்பை விட்டாய். அப்ப பார்த்தோம்னா நல்லா டெய்லி வேதத்தை எடுத்து வாசிப்போம், வேதத்தை எடுத்து வாசிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகள் எல்லாம் நினைத்து நினைத்து அதிகாலையில் அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். புரியுதா? அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். ஆனா நம்முடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற நிறைவேற நமக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற தூரமும் அதிகமாகிக் கொண்டே போகும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வளரும் பொழுது பிசாசானவன் செய்கின்ற மிகப்பெரிய சூழ்ச்சி. இம்மைக்குரிய காரியங்கள் கிடைக்க கிடைக்க தேவன் மீது இருக்கிற அன்பு தணிந்து போகிறது, தேவனோடு இருக்கிற நெருக்கம் தணிந்து போகிறது. தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து தியானித்து அதன்படி நாம இருக்கிறோமா என்று நம்மை சீராய்ந்து பார்க்கிறது குறைந்து போகிறது. உண்மையா இல்லையா? ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே புரட்டி பார்க்கறது எவ்வளோ டைம் கொடுக்குறோம்? தனி ஜபம் இருக்கா? நான் எங்க அப்பாவுக்கு முன்னாடி எப்படி இருக்கேன்? அவருடைய பரலோகத்தின் பார்வையில் நான் யாரா இருக்கேன்? என்னுடைய காரியங்கள் எப்படி இருக்கு? நேற்றை காட்டிலும் இன்றைக்கு நான் அந்த பரம கானானை நோக்கிய பயணத்தில் நான் முன்னேறி போய் கொண்டிருக்கிறேன்னா, இல்லை பின்பாதையில போயிட்டு இருக்கிறேன்னா? இதை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம தனி ஜெபம் செய்வது உண்டா? நம்மளை சீராய்ந்து பார்க்கிறது உண்டா? பார்க்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் நேரம் இல்லாத நிலைமைக்கு நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன் தெரியுமா? நமக்கு இம்மைக்குரிய தேவைகள் கிடைக்க கிடைக்க தேவனுடைய சத்தத்தை கேட்பதே குறைந்து போகிறது. அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் தான் அவருடைய ஆடுகள். ஆண்டவர் இயேசு தான் சொன்னார், என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்கும். அவருடைய ஆடுகள்னா இந்த பூமியில நமக்கு எத்தனை கோடி வந்தாலும் சரி, அது எல்லாம் குப்பை. அவர் என்னோடு பேசிக்கொண்டே இருக்கணும், நான் அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கணும், அவர் சொல்றதை நான் செய்து கொண்டே இருக்கணும். இதை தவிர வேற எந்த ஒரு சிந்தையும் இருக்காது. அந்த அன்பிலும் அந்த கீழ்ப்படிதலிலும் மாற்றம் இல்லை. ஆவி நற்கனிகளில் மாற்றம் இல்லை. இப்போ ஒரு ஆமான்னால அங்க ஒரு பிரச்சனை வருது சபைக்கு. திருச்சபையை பரிசோதிக்கும்படியாக அநேக ஆமானை போன்றவர்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பார், அல்லது திருச்சபையை சுத்திகரிக்கும்படியாகவும் ஆமானை போன்றவர்களை அனுமதிப்பார். சில காரியங்களை கர்த்தர் திருச்சபையுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார்னா ரட்சிப்புக்கு ஏதுவாக மட்டும்தான்.
திருச்சபை மக்களுடைய சுத்திகரிப்புக்கு எதுவாக மட்டும்தான் அது இருக்கும். இதுக்கு உள்ள இருக்கிறதுனால வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியல. இன்றைக்கு தேவனுடைய ஜனங்கள் நிறைய நம்ம யோசிக்கிறோம், ஐயோ நான் கர்த்தருக்காக இவ்வளோலாம் பக்தி வைராக்கியமா இருக்கிறேனே, எனக்கு ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அன்றைக்கு கர்த்தர் அந்த அகாஸ்வேரு ராஜாவை அந்த புக்கை எடுத்து படிக்க வைக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் மொர்தேக்காய் செய்த நன்மை அங்கே படித்து பார்க்கப்படுது. உடனே இந்த மொர்தேக்காய்க்கு என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்ன உடனே, ஏதோ செய்யலைன்ன உடனே எந்த ஆமான் அவர்களுக்கு விரோதமாக இருந்தானோ அதே ஆமானை கொண்டு கர்த்தர் செய்ய வைக்கிறார். தேவனால் எந்த ஒரு மனுஷனும் தேவனையே அறியாத மனுஷர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், துரைத்தனங்களா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், தேவனுடைய ஆவியின் ஆளுகை அவர்கள் மீது இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவர்கள் செய்ய வைத்தே தீர்வார். இதை ஒரு மனுஷனாலும் தடை செய்ய முடியாது. அந்த ஆமானுடைய மனைவியே சொல்றா, அடுத்த அதிகாரத்துல பாருங்க, அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ள முடியாது, நீர் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவீர், அது நிச்சயம் சொல்றா. அவளுக்கு தெரியுது, கர்த்தரை அறியாத ஆமான் அவளுடைய மனைவிக்கு தெரியுது, திருச்சபையை யாராலும் என்ன பண்ண முடியாது, தாழ்ந்து போக வைக்க எந்த அதிகாரங்களாலும் துரைத்தனங்களாலும் ஒன்றுனாலும் முடியாது, அவர்கள் தாழ்ந்து போவது நிச்சயம். அநேக திருச்சபை மக்கள் மனசுல இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்றாங்க, எனக்கு விரோதமா அவங்க பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, அவங்க எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு வச்சுட்டாங்க, யார் என்ன பண்ண முடியும்? இஸ்ரேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை, மந்திரமும் இல்லை, பில்லி சூனியம் ஒன்றும் கிடையாது. நம்மிடத்தில் குறைகள் இருக்கும் பொழுது, அவருக்கு பிரியமில்லாத அக்கிரமங்கள் இருக்கும் பொழுது, நம்மை சுத்திகரிக்கும்படி சில காரியங்களுக்கு உண்டாடி சில சூழ்நிலையை கூட நடத்தி செல்லுவார், சிலரை அனுமதிப்பார். ஆனால் நாம் மனமாற்றத்திற்கு விட்டு கொடுக்கும் பொழுது அப்படியே சூழ்நிலைகளை மாற்றி போடுவார். ஒட்டுமொத்த யூத குலத்தையும் அழிப்பதற்கு அவன் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறான். இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க? ஜெபம் பண்ணுகிறார்கள். மொர்தேக்காய்க்கு மூலமாக இவளுக்கு நியூஸ் வருகிறது. அப்போ இவ முயற்சி எடுக்காம இல்லை, மொர்தேக்காய் ஒரு காரியத்தை சொல்கிறான், நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன்னுடைய தகப்பன் குடும்பத்தாரும் அழிந்து போவீர்கள். மொர்தேக்காய் சொல்றான், மரண இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம ஒரு வெளிச்சமா இல்லைன்னா அழிவு உறுதி. எசேக்கியேல் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல பார்த்தோம்னா, தேசத்தில் நடக்கிற பாழாக்குகிற அருவருப்புகளுக்காக யாரெல்லாம் கண்ணீர் விட்டு பெருமூச்சு விட்டு அழுகிறார்களோ அவர்களுடைய நெற்றியில அடையாளம் போடு. அந்த அடையாளம் இல்லாதவர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்கள், முதியவர்கள், கன்னிய வாலிபர்கள், கன்னிகைகள் எல்லாவற்றையும் சங்கரித்து போடு. எங்கிருந்து ஆரம்பமாகுது? திருச்சபையிலிருந்து ஆரம்பமாகுது. குழந்தைகளையும் கர்த்தர் சங்கரிக்க சொல்றார். ஏன் தெரியுங்களா? குழந்தைகளுக்கு முதல்ல கர்த்தருக்காக எப்படி வாழணும்னு பெத்தவங்க சொல்லி கொடுக்கணும்.
கர்த்தர் பெத்தவங்க கிட்ட தான் கணக்கு கேட்பார். ஸ்கூல்ல அவங்களுக்கு வயிற்றுக்கு தான் பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அவர்கள் ஒரு உண்மையான சாட்சி உள்ள கனியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா அதற்கு முழு பொறுப்பு பேரண்ட்ஸ் தான். நம்மளை தான் கர்த்தர் கேள்வி கேட்பார். என்னை பத்தி என்ன சொல்லி கொடுத்த, அவர்களுக்கு ஊழியத்தை பத்தி என்ன சொல்லி கொடுத்த, பரம அழைப்புன்னா என்னன்னு சொல்லி கொடுத்தியா, பந்தய பொருள் எதுன்னு சொல்லி கொடுத்தியா, விசுவாச ஓட்டம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தியா, அவருக்காக எப்படி போராடணும்னு சொல்லி கொடுத்தியா, பாவத்தை எப்படி மேற்கொள்ளணும்னு சொல்லி கொடுத்தியா, ஆவியின் அபிஷேகத்தை சொல்லி கொடுத்தியா, ஆவியினால எப்படி வழி நடத்தப்படும்னு சொல்லி கொடுத்தியா, ஆவியானோட அமர்ந்த மெல்லிய சத்தத்தை எப்படி கேட்பதுன்னு சொல்லி கொடுத்தியா? இத்தனை கேள்வி நமக்கிட்ட தான் அம்புகள் போல வரும். நாம சொல்லி கொடுக்காத பொழுது குழந்தைகளும் சங்கரிக்கப்படுவார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நம்ம வாழ்க்கையில செய்யணுமா? நம்ம குடும்ப வாழ்க்கையில் அது இருக்கா? குடும்ப ஜெபம் இருக்கா? அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்றதை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோமா? இதை யோசித்து பார்க்கணும். அவன் அப்படி சொல்லுகிறான். அடுத்து எல்லாருமே ஜெபம் பண்ணி ஆயத்தமாகறாங்க. புரியுதா? ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்வதற்கு முன்பாக ஜெபம் பண்ணி நம்மை ஆயத்தப்படுவது ரொம்ப முக்கியம். திருச்சபை மக்கள்ல அப்படியே எந்த ஒரு காரியத்தை அப்படியே நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், அப்படியே செய்ய போவோம். எந்த ஒரு காரியத்தையும் தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவருடைய ஆளுகைக்கும் அவருடைய வழிநடத்தலுக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு காரியத்தை ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா? அதை எஸ்தர் செய்கிறாள். எஸ்தர் கிட்ட அகாஸ்வரி கேட்கிறான், என்னது, நீ ராஜ்யத்துல பாதியை கேட்டாலும் உனக்கு நான் தரேன், ராஜாத்தியே உனக்கு என்ன வேணும்? நூத்தி இருபத்தி ஏழுல பாதி எவ்வளோ? ஒரு அறையை விட்டுடுவோம். அறுபத்தி மூணு தேசம். அறுபத்தி மூணு தேசம் நீ கேட்டால் கொடுக்குறேங்கிறான். நம்மளா இருந்தால் எதை கேட்டிருப்போம்? புரியுதா? அவ என்ன கேட்குறா? என்னுடைய மன்றாட்டுக்கு ஈடாக ஜனங்களை தாரும். எனக்கு இந்த தேசம்ல நான் உம்முடைய மனவாட்டி ஆயிட்டேன்னா உம்முடைய எல்லாமே எனக்கு சொந்தம், எனக்கு ஆத்துமாக்கள் தான் வேணும்னு கேட்குறா. ஹல்லேலூயா. இந்த தெளிவு இருக்கா? கர்த்தர் இன்னைக்கு ஒரு காரையும் வச்சுட்டு பத்து ஆத்துமாக்களையும் வச்சாருன்னா எதை நம்ம தேர்ந்தெடுப்போம்? நான் வேணா கூட நடந்து கூட போய்க்கிறேன் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுக்க நம்ம தயாராக இருப்போமா? இப்படி தான் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். உனக்கு சொந்த வீடு வேணுமா? ஒரு நூறு ஆத்மாவுக்கு உனக்கு நான் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு தரேன், எது வேணும்னு கேட்டால் நான் எதை தேர்ந்தெடுப்பேன்? நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். ஆசீர்வாதம் இன்னதென்று நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவள் ஒரு அருமையான நட்சத்திரமாக இருந்தால் மரணத்திற்கு ஏதுவாக ஒரு ஆமான் பிளான் பண்ணுறான். ஒரு யூத குலத்திற்கே அவள் வெளிச்சமாய் நட்சத்திரமாய் இருந்து அவர்களை காப்பாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படி நாம் ஒவ்வொருவரும் ஒரு விடிவெள்ளி நட்சத்திரத்தின் மூலமாக நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருக்குள் எல்லா ரட்சிப்பின் வஸ்திரம், வெண் வஸ்திரம், சர்வாயுத வர்க்கம், நீதியின் சால்வை, விசுவாசம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் சில மக்களையாவது அக்னியிலிருந்து நாம் காப்பாற்றாவிட்டால் பரலோகத்தின் வாசல் நிச்சயமாய் நமக்கு திறக்காது. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். எஸ்டடி ஒரு விடிவெள்ளி நட்சத்திரத்தின் வழியை பின்பற்றி கர்த்தாவே, நாங்களும் ஒவ்வொருவரும் ஒரு நட்சத்திரமாக கர்த்தாவே பிரகாசிக்க வேண்டும். அன்றைக்கு அந்த சாஸ்திரிகளை எப்படி அந்த நட்சத்திரம் ஆண்டவர் இயேசு இருக்கின்ற ஸ்தலத்திற்கு நேராக நடத்தி சென்றதோ, அதே போல நாங்களும் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு பரமபிதாவுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே, அந்த சிங்காசனம் வரைக்கும் மரண இருளில் இருக்கிற ஜனங்களை நாங்கள் நடத்தி செல்ல வேண்டும் ராஜா. அப்படியாக நீர் எங்களுக்கு யாரையெல்லாம் காட்டி கொடுக்கிறவரோட வாழ்க்கையில் நாங்களும் ஒரு நட்சத்திரமாக பிரகாசிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் தகப்பனே. அதுவே மேலான ஆசீர்வாதம். அதுதான் புதிய ஏற்பாட்டு கால ஆசீர்வாதம். நான் நட்சத்திரமாய் பிரகாசிப்பது தகப்பனே. இந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்து கர்த்தாவே அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளணும். அதை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் முதலாவது எங்களை கர்த்தருக்குள் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும். அதற்காக நீர் எங்களுக்கு வெள்ளை போளத்தை கொடுத்திருக்கிறீர், சுகந்த வர்க்கங்களை கொடுத்திருக்கிறீர் அப்பா. அவருக்கு பிரியமான மனவாட்டியாக நாங்கள் ஆயத்தப்பட்டு நாங்களும் நட்சத்திரமாக பிரகாசிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.